என்னங்க இந்த இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பலகாரம் அப்படின்ட்டு எல்லாரும் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை மாதிரி சுட தெரியாதவங்களுக்குலாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா இதை பார்த்தா. நீங்கள் என்னதான் அந்த பலகாரம் இந்த பலகாரம்னு போட்டாலும் நான் கடையில் தாங்க வாங்கி செய்வேன். யார் இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் எடுக்கிறது இப்படின்னு நினச்சிட்டு வீட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு, மஞ்சள்லாம் வைக்கணும்ல படைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் என் பொண்ணு கொஞ்சம் அபாக்கஸ் கிளாஸ் ஆன்லைன்லலாம் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள படிக்க வச்சுட்டு அப்படியே வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு நாளைக்கு என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் ஊற வச்சு வச்சு கடலை பருப்பு எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு இருந்தா டக்குன்னு கரண்ட் போயிடுச்சுங்க.
உளுந்து
ஐயோ, என் பொண்ணு ஒரு பக்கம் அலற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்
என்னன்னு போய் பார்த்தா பக்கத்தில் லைட்டாக ஃபயர் ஆயிடுச்சு. அதனால எங்கள் ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே கரண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க.
சரி.
சரி, இதுக்கப்புறம் வீட்டில் இருந்தானா என் பொண்ணு கத்தி கத்தியே காதை செவிடாக்கிடுவான்ட்டு நாங்கள் கிளம்பி ஷாப்பிங் போயிட்டோங்க. grandmall தான் போயிருந்தோம். grandmallல புதுசாக பார்த்தீங்கன்னா பூ வந்துருச்சுங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி பூ வந்தது கிடையாது. நான் எப்பவுமே வெளியில் தமிழ் கடையில் தான் வாங்குவேன். இந்த வாட்டி grandmallலே வந்துருச்சுங்க. யார் யாரெல்லாம் பூ வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ grandmallல வாங்கிக்கோங்க. அப்புறம் நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி தீபாவளி. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி எல்லாரும் பார்த்து ஜாலியாக கொண்டாடுங்க.